4 ஆண்டு காலமாக யாருக்குமே கட்டடம் கட்டுவதற்கு நீலகிரி மாவட்டத்தில் அனுமதி கிடைக்கவில்லை என்றும், சுமார் 10,000 பேர் வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டு காத்து கொண்டிருப்பதாகவும் என்னை சொன்னாங்க. அது என்ன காரணத்திற்காக நிறுத்தி வைத்திருக்கார் என்று தெரியவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் தகுதியானவர்கள் அனைத்து இந்த வீடு கட்டுவதற்கு தகுதியானவர்கள் அனைவரும் பரிசீலித்து அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு உண்டான அனுமதி கொடுக்கப்படும். அதற்கு முந்தைய அதிமுக ஆட்சி தான் இருந்தது. இங்கே மேடையில் இருக்கிற கூட சொன்னாங்க, அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது வீடு கட்டுவதற்கு எளிதாக அனுமதி கிடைத்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு அந்த வீடு கட்டுவதற்கு நீலகிரி மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி காலதாமதம் செய்கின்றார்கள். அதனால் அந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்காம பல பேர் அவதிப்பட்டு கொண்டிருப்பதாக சுட்டி காட்டுகிறீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிச்சயமாக அந்த மனுக்கெல்லாம் பரிசீலிக்கப்பட்டு வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்க சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தருவோம். அதே போல் நீங்கள் 2.25 சென்ட் நிலம் வச்சுருந்தா அவர்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்கலன்னு சொன்னீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்து ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதிமுக 2.25 சென்ட் நிலம் இருந்தாலும் அவர்களுக்கு வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்க அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும். அது மட்டும் இல்லை, அதிமுக அரசு அமைந்த பிறகு எங்களுடைய பிரதான தேர்தல் அறிக்கையே இங்கே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் வீடே இல்லாமல் நிலமே இல்லாமல் அப்படி இருந்தால் கூட அவர்களுக்கு அதிமுக அரசாங்கமே நிலத்தை எடுத்து அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறீங்க, அதெல்லாம் மனுவாக கொடுங்க. அதையெல்லாம் நாங்கள் எது எது எங்களால் முடியுமோ அதெல்லாம் நிச்சயமாக செஞ்சு தருவோம். சட்டத்துக்கு உட்பட்டுக்கிறோம். குன்னூர் அனைத்து வியாபார சங்கம் சொன்னீங்க, கடை இடிப்பு சொன்னீங்க. நான் ஏற்கனவே அங்கேயே பேசிட்டு வந்துட்டேன். குன்னூர்லேயே பொதுக்கூட்டத்திலே பேசிட்டு வந்துட்டேன். எங்களுடைய மாவட்ட செயலர் கொடுத்தாரு, அண்ணன் சகோதரர் வேலுமணி கொடுத்தாங்க. ஆகவே இங்கே அந்த கடை இடிப்பெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருக்கான்னு சொன்னாங்க, வாடகை உயர்த்தப்பட்டதாக சொன்னாங்க. அதையெல்லாம் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறோம். உங்களோடு சேர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் எழுது போராட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுக்கு துணை நிற்கலாம். ஆனால் அதை நிறுத்துகின்ற அளவிற்கு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு துணை நின்று அந்த கடைகள் முறையாக கட்டி கொடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்ளும் தெரிவிச்சுக்கிறோம். கூடலூர் வியாபாரிகள் சங்கம் சொன்னாங்க. இங்கே கூட அந்த யானைகள் தாக்கப்பட்டு இறப்பதாக சொன்னாங்க. அந்த வனவிலங்குகளும் மனிதர்களுக்கும் மோதல் ஏற்பட்டு பல பேர் இருந்ததாக, 11 பேர் இருந்ததாக சுட்டி காட்டுகிறீங்க. அதோட இபி சர்வீஸ் இன்றைக்கி பல ஆயிரம் பேருக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்றத்தெல்லாம் பேசுனாங்க. ஆனால் சில சட்டம் இருக்குதுன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. நாங்கள் அதிமுக ஆட்சி வந்தவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு அதில் அந்த மக்களுக்கு எந்த வகையிலே அந்த மின்சார இணைப்பு கொடுக்க முடியுமோ அதை கொடுப்பதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். பிரிவு 17 பற்றி சொன்னீங்க, அது உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. நாங்கள் மூத்த வழக்கறிஞரை வாதாடுவதற்கு வைத்து நாங்கள் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கு அனைத்து முயற்சியும் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் தாயகம் திரும்பிய நல சங்கம் பற்றி சொன்னாங்க. இங்கே பல லட்சம் பேர் தமிழகத்திற்கு இங்கே குடிபெயர்ந்திருக்கிறதாகவும் அவர்களுக்கு பல்வேறு சிக்கல் இருப்பதாகவும் இங்கே சுட்டி காட்டுகிறீங்க. அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு அதற்குண்டான தீர்வு காண்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்து, நீங்கள் மனு மூலமாக கொடுங்க, எல்லாமே நாங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்ய முடியாது. மனுவாக கொடுக்கின்ற பொழுது என்னுடைய ஆட்சி அமைந்த பிறகு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியின் மூலமாக எது எதெல்லாம் சாத்தியமாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோட 21 சங்கங்கள் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு தான் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சது. மற்றவர்களெல்லாம் விண்ணப்பமாக கொடுங்க. அந்த விண்ணப்பத்தெல்லாம் நான் வாங்கி பரிசீலித்து எங்களால் எது எது முடிஞ்சு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நிச்சயமாக செய்வோம். நாங்களும் உங்களை போல தான், அப்படிதான். அதெல்லாம் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்கெல்லாம் எம்எல்ஏ, இங்கே உங்களுடைய மாவட்ட செயலாளர் புத்திச்சந்திரன் இருக்கார், மற்ற நிர்வாகிகள்லாம் கப்பிச்சிருக்காங்க. எல்லாமே எங்களோட வந்து எளிதாக பழகக்கூடியவர்கள். நீங்கள் தாராளமாக அணுகலாம். எங்களுக்கு அரசாங்கத்தை பொறுத்தவரையும் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பு தான் எங்களுடைய முதல் வேலை. அது எந்த பகுதியிலிருந்து வந்தாலும் எப்பொழுது வந்தாலும் எங்களை காணலாம். இதற்கென்ன அப்பாயின்மெண்ட்லாம் கிடையாது. ஆகவே உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் பல திட்டங்களை இங்கே நிறைவேற்றி கொடுத்துருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு ஏராளமான பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீலகிரி மாவட்டத்தை நேசித்தவர்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். அம்மா வந்து அவ்வளோ சீக்கிரம் நேசிக்க மாட்டாங்க. நேசித்தா என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றக்கூடான நடவடிக்கை எடுப்பாங்க. குடிநீர் வசதி செய்து கொடுத்தோம், நல்லா சாலை வசதி செய்து கொடுத்தோம்.
நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தீங்க. நான் ஆரம்பிக்கும் போது கூட இங்கே நிலம் கிடக்கிறது பெரும் பிரச்சனையாக இருந்தது. இன்றைக்கி மத்திய அரசு குறிப்பிட்ட காலத்தில் நிலம் கொடுத்தே ஆகணும்னு ஒரு காலக்கெடு நினச்சாங்க. அப்பொழுது கூட வேறு இடத்துக்கு மாற்றி விடலாமா என்று எண்ணம்லாம் இருந்தது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் நிலம் எடுக்கலைன்னா அது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் வீணாக போயிடும். இருந்தாலும் வேகமாக செயல்பட்டோம். சிலர்லாம் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. இருந்தாலும் நீண்ட காலமாக நீங்கள் கண்ட கனவை அதிமுக அரசு நனவாக்கப்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை பண்ணி சுமார் 400 கோடி ரூபாயில் அந்த கொண்டாந்து மரம் வெட்டுவதெல்லாம் நிறைய பிரச்சனைலாம் இருந்தது. இன்றைக்கி அதோட இடையில வந்து கொரோனா வேறு வந்துட்டுது. இல்லைன்னா வேகமாக துரிதமாக எங்களுடைய ஆட்சி காலத்திலே அந்த பணிகள்லாம் நிறைவேற்றப்பட்டு அந்த பயன்பாட்டுக்கு கொண்டாந்துருப்போம். நாங்கள் ஒரு 50% பணிகள் நிறைவேற்றப்பட்ட பிறகு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மற்ற பணிகள் நிறைவு பெற்று அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. கொண்டு வந்த திட்டம் நாங்கள் தான். அது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த நீலகிரி மாவட்டம் அதிகமாக பயனடைந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, பெரும்பாலும் நீங்கள் வைத்த கோரிக்கை நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன ஏதாவது விட்டு போயிருந்தாலும் நீங்கள் கொடுக்கின்ற மனு மூலியமாக படித்து பார்த்து அந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கு துணை நிற்கும் என்ற செய்தியை சொல்லி, இங்கே 21 அமைப்பைச் சேர்ந்தவர்களும் இங்கே வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் படையில் கூட நெருப்பிருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகம்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன் தானே.
You just mentioned that you want to learn Python. So do not learn Python in manual way in 2025, because learning Python in manual way will take you like 6 months of your time. On top of that, you will be ultra non-productive in Python, because when you use AI inside your Python, when you use AI tools to do your Python coding, you'll be saving upwards of 95% of your time while you're coding, while you're debugging, while you're building web apps, and while you are scraping as well, right? So for tackling this same problem, we found like 10 useful tools for day-to-day Python development and Python work. So we have developed a program which is like absolutely beginner friendly. Even if you have zero knowledge in Python, you can join this program, and in 30 days you will be becoming pro of Python, that also using AI. You will be not becoming a Python developer, you will be becoming a 10x Python developer. And the best part, like we have democratized this program. So this 30-day program is just for rupees 199. Can you believe that?
I'm dreaming of this feeling. I'm falling, I'm falling in love with you.
Dubai, ready for a surprise?
This is the Super 4 stage. Hello and welcome to the highlights of the 14th match of the Asia Cup 2025 played between arch rivals India and Pakistan in Dubai. The pitch looks hard and has a lot of cracks which will assist the spinners. Batting conditions will improve in the second innings.
India's captain Surya Kumar Yadav won the toss and decided to bowl first. Let's have a look at the playing 11 of both the sides. For Pakistan, there are two changes. Saim Ayub, Sahibzada Farhan and Fakhar Zaman are in the top order. The bowling attack consists of Shaheen Shah Afridi, Haris Rauf and Abrar Ahmed, to name a few. The Indian team made two changes as well. They have a solid batting order with Abhishek Sharma, Sanju Samson, Shubman Gill in the side. The all-round duo of Hardik Pandya and Akshar Patel are in the middle. Jasprit Bumrah will lead the bowling attack with Kuldeep Yadav and Varun Chakravarti as well. A new chapter in this historic rivalry. Let's head straight to the action.
Just take a little breather and ask Fakhar to do the job up front. Left and right hand combination, both Pakhtun to both Pathans, and they both understand really well. Played a lot of cricket with each other in Peshawar region.
What do you make of him, Waqar, Sahibzada Farhan?
I mean, he's scored heavily in domestic region, in the PSL also. Plenty of hundreds. He's a kind of batter who will, once he gets going, he gets big runs. And of course, Fakhar Zaman is another one. Good strike rate, but it's just a matter of surviving early doors, because you lose early wickets, then the entire dressing room, entire dugout just get under so much pressure because the track record is not that great against India. For that, the start is going to be crucial.
So here we go. Hardik Pandya will start the proceedings. Farhan, the man on strike. Pakistan would have watched the last game when India played Oman, where the Oman openers took their time early on. Swings. Third man making a real mess of it. Just got the feeling he took it lightly. Very casual. And the catch goes to ground. Again, down the track, he smashes it down the ground. No half measures here from Fakhar Zaman. Oh, that's beautifully played. That's smart cricket. Just giving himself room. But again, the timing of that movement went. Now, did that carry? Well, Sanju Samson is claiming. Definite edge, though.
Give me one angle from the behind. Yes, please.
Okay, take it, yeah. Roll it forward. Yeah, clearly fingers underneath, ball hits the fingers and goes up. Yeah, I have a decision for the big screen.
Well, out is the decision. Because they feel the fingers are under the ball. Well, he's livid at the moment. He goes for 15. So left-hander being replaced by left-hander. Saim Ayub comes out to the middle. Oh, lovely shot. Oh, that's quality. That's why he's rated so highly. Oh, that's put away. They've just been taken on the full.
Slightly skeptical this could be a wicket. There could be no doubting this catch. Oh, he's dropped it again, the second time. India have dropped a catch. Is it anxiety setting in? Kuldeep Yadav is the man. It was Abhishek Sharma earlier. Just like that. Another handsome hit over mid-off. Sahibzada Farhan is looking good today. 55 for 1. Now is that going to go over the field? And now he's got his hand to it.